அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஒரு சிறப்பான துஆ. இந்த துஆவை 3 முறை நீங்கள் ஓதிவிட்டால், அதுவும் இரையச்சத்தோடு நீங்கள் ஓதினால் நிச்சயமாக உங்களுடைய சிரமங்கள் இந்த துஆவை ஓதி முடிக்கும் போதே நீக்கப்படும். நீங்கள் கேட்பதை அல்லாஹ் கொடுத்து விடுவான். காரணம், இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சஹாபாக்களில் ஒருவரான அபு முஅல்லக் எனும் பெயரை கொண்ட ஒரு தோழரின் வாழ்க்கையில் நடந்த அற்புதமான ஒரு சம்பவம். அவர்கள் இந்த துஆவை 3 முறை கேட்டார்கள். அல்லாஹ் ஒரு மலக்கை அனுப்பி அவருடைய தேவையை அப்போதே நிறைவேற்றி கொடுத்தான். இவ்வாறாக அந்த ஹதீஸ் காணப்படுகின்றது. அந்த சம்பவத்தை பார்த்தால் அன்சாரி தோழர்களில் ஒருவரான அபு முஅல்லக் என்று அழைக்கப்படக்கூடிய சஹாபி பெரிய ஒரு வியாபாரி, அல்லாஹ்வை அஞ்சி நடக்கும் பேணுதல் மிக்க ஒரு மனிதர், ஒரு வியாபார நோக்கம் கருதி பயணம் செய்கிறார். அப்போது ஒரு திருடன் அவரிடம் கொள்ளையடிக்க வருகிறார். அப்போது அவர், உங்களுக்கு பொருள் தானே வேண்டும், எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். அதற்கு அந்த திருடன், என்னுடைய பழக்கம் பொருட்களை மட்டும் எடுத்துக்கொள்வதல்ல, ஆளையும் சேர்த்து கொலை செய்வது தான் என்று கூறினார். உங்களையும் இப்போது நான் கொலை செய்வேன் என்று கூறினார். அப்போது அந்த சஹாபி, 4 ரக்காத்துகள் நான் தொழுது கொள்ள வேண்டும், அதற்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்று கூறினார். திருடனும் சரி, தொழுகை தானே, 4 ரக்காத்துகள் தொழுது கொள்ளட்டும் என்று அனுமதியும் கொடுக்கிறான். அவரும் வுழு செய்து 4 ரக்காத்துகளையும் தொழுகிறார். இவ்வாறாக 4 ரக்காத்தில் 4வது ரக்காத்தின் சுஜூதிலே இந்த துஆவை 3 முறை ஓதுகின்றார்கள். ஓதி முடித்தவுடனேயே குதிரையிலே ஒரு நபர் வருகிறார். அப்போது அந்த திருடன் அவரை எதிர்கொள்ள தயாராகிறான். ஆனால் அவர் அந்த திருடனை கொலை செய்கிறார். அப்போது அந்த சஹாபி, இன்று உங்களை கொண்டு அல்லாஹ் என்னை காப்பாற்றி விட்டான், என் தாயும் தந்தையும் உங்களுக்கு சமர்ப்பணம், யார் நீங்கள் என்று கேட்கிறார். அப்போது நான் தான் ஒரு மலக்கு, நீங்கள் 3 முறை துஆ செய்தீர்கள். உங்களுடைய முதல் துஆவின் நேரத்திலே வானத்திலே மிக பிரம்மாண்டமான சப்தம் வானத்தின் வாசல்களில் ஏற்பட்டது.
பின்னர் வானத்தில் உண்டானவர்களிலேயே சப்தம் ஏற்பட்டது. மூன்றாவது நீங்கள் துஆ கேட்டபோது ஒரு சிரமப்படக்கூடியவர், ஒரு கஷ்டத்தில் இருக்கக்கூடியவரின் துஆவாக இது என்னிடத்தில் சொல்லப்பட்டது. நான் உங்களுக்காக வந்துவிட்டேன் என்பதாக ஒரு நீண்ட சம்பவம். இதனை நான் சுருக்கி கூறியுள்ளேன். இதனைத் தொடர்ந்து இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், யாருக்கு ஒரு தேவை நிறைவேற வேண்டுமோ அவர் வுழு செய்து 4 ரக்காத்துகள் தொழுது இந்த துஆவை கொண்டு அவர் துஆ செய்தால் நிச்சயமாக அவருக்கு பதிலளிக்கப்படும் என்பதாக இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள். இவ்வாறு அந்த சஹாபியின் வாழ்க்கையில் உயிர் போகும் நேரத்தில் அல்லாஹ் ஒரு மலக்கை கொண்டு உதவி செய்தான். இவ்வாறாக வாழ்வில் எந்த சிரமமாக இருந்தாலும் என்ன கஷ்டமாக இருந்தாலும் அல்லாஹ் அதனை உடனே நீக்கிவிடுவான். இந்த துஆவை பார்த்தோமானால்,
يا ودود يا ذا العرش المجيد، يا فعال لما تريد، أسألك بنورك وجهك الذي لا يرام وبملكك الذي لا يضام وبنورك الذي ملأ أركان عرشك أن تكفيني شر هذا اللس يا مغث أغثني يا مغث أغثني. يا ودود يا ذا العرش المجيد، يا فعال لما تريد، أسألك بنورك وجهك الذي لا يرام وبملكك الذي لا يضام وبنورك الذي ملأ أركان عرشك أن تكفيني شر هذا اللس يا مغث أغثني يا مغث أغثني. يا ودود يا ذا العرش المجيد، يا فعال لما تريد، أسألك بنورك وجهك الذي لا يرام وبملكك الذي لا يضام وبنورك الذي ملأ أركان عرشك أن تكفيني شر هذا اللس يا مغث أغثني يا مغث أغثني.
இந்த வார்த்தையில் மட்டும் நீங்கள் உங்களுடைய தேவையை முறையிடுங்கள். அந்த வார்த்தை அந்த சஹாபி அவனிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக கூறியது. இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி துஆ கேளுங்கள், நிச்சயமாக உடனே பதில் கிடைக்கும்.
இவ்வாறாக இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய குடும்பம் சார்ந்த பிரச்சினைகளாக இருக்கட்டும் அல்லது தனிப்பட்ட நம்முடைய எந்தவித தேவைகளாக இருந்தாலும் சரி, நிறைய பிரச்சினைகளையும் நிறைய குழப்பங்களையும் நிறைய சோதனைகளையும் நாம் சந்தித்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த சோதனையிலிருந்து வெளியே வருவதற்கு இப்படியான ஒரு அமலை நீங்கள் பற்றி பிடியுங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த சஹாபிக்கு எவ்வாறு உதவி கிடைத்ததோ அதே போல அல்லாஹ் எங்களுக்கும் எங்களுடைய வாழ்க்கையில் அவனுடைய உதவியை தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் உதவியை கொண்டு நிச்சயமாக நாங்கள் வெற்றி அடைவோம். இந்த அமலை செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைவோம். ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.